நகைச்சுவை நடிகர் நேற்று இரவு மாரடைப்பால் காலமானார். அருள்மணி அழகி, தென்றல், தாண்டவ கோனே போன்ற பல்வேறு திரைப்படங்களில் திறமையான நடிப்பால் மக்கள் மனதில் இடம் பிடித்தார். நடிகரும் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளருமான அருள்மணி வியாழக்கிழமை இரவு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அறிந்த அவரது ரசிகர்களும் அதிமுக தொண்டர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழில் பல படங்களிலும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து புகழ் பெற்றவர் நடிகர் அருள்மணி. சினிமாவில் நடிப்பதுடன் நில்லாமல் அரசியல் மேடை, இயக்குனர், பயிற்சி பள்ளி என பல பணிகளில் இயக்கி வந்தார். அழகி, தென்றல், தாண்டவ கோனே போன்ற பல்வேறு திரைப்படங்களில் திறமையான நடிப்பால் மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அரசியல் ஈடுபாடு காரணமாக அதிமுகவில் இணைந்து செயல்படத் தொடங்கினார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு தேர்தல் பிரச்சார களத்திற்கு இடையில் ஓய்வு எடுத்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இரவு அருள்மணியின் உயிர் பிரிந்தது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அன்னாரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்வோம்.